கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை மனமகிழ்ந்தாள். கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். பொன்னூஞ்சலில் பூரித்து பூஷணங்கள் தரித்து, பொன்னூஞ்சலில் பூரித்து பூஷணங்கள் தரித்து, ஈஸ்வரனிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். உத்தமி பெற்ற குமாரி நித்திய சர்வலங்காரி, உத்தமி பெற்ற குமாரி நித்திய சர்வாலங்காரி, பக்தர்கள் பாப சம்ஹாரி பத்மமுக ஒய்யாரி, பக்தர்கள் பாப சம்ஹாரி பத்மமுக ஒய்யாரி, கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை மனமகிழ்ந்தாள். கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். பொன்னூஞ்சலில் பூரித்து பூஷணங்கள் தரித்து, ஈஸ்வரனிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து, ஈஸ்வரனிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். காஞ்சன மாலை கண்ணூஞ்சல் ஆடியிருந்தாள். ஆடி.